ஏன் மெயினா அந்த ஞாயிற்றுக்கிழமை கூழ் ஊத்தணும்? கூழ் ஊத்துறவங்க வந்துட்டு இந்த மாதிரி விஷயங்களை தான் கடைபிடிக்கணும் அப்படின்னு ஏதாவது இருக்கா?
இந்த ரேணுகா தேவி பசியாக இருக்கும் பொழுது அவள் வந்து தனக்கு வந்து பசிக்கிறது கொடுங்கன்னு ஏதாவது சாப்பிட கொடுங்கன்னு கேட்கும் பொழுது அவளுக்கு அந்த ஏழை வீட்டில் கிடைத்தது இந்த கூழ் தான். அவள் அன்றைக்கு அந்த ஏழையினுடைய வாசலில் குடித்த அந்த கூழ் தான் இன்றைக்கு உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய அத்தனை ஆலயங்களிலும் அவளுக்கு பிரதானமான உணவாகவும் ஒவ்வொரு வீடுகளிலும் அவளுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பு பூஜையில் பிரதானமாக இருக்கக்கூடிய நைவேத்தியமா இருக்குது. மனமாற நம்ம கொடுக்கக்கூடிய கூழா இருந்தாலும் அறுசுவை உணவு அவளுக்கு என்னால் படைக்க முடியவில்லை என்றாலும் நான் படைக்கக்கூடிய இந்த கூழை கூட அவள் ஏற்றுக்கொள்ள வருவாள்ங்கிறதா தாத்பரியம் தான். இப்போ இருக்கக்கூடிய ஒவ்வொரு பூஜைகளும் எல்லாமே ஒரு சம்பிரதாய சடங்கா மாறி போச்சு. இப்படி பண்ணா போதும், இது அந்த ஒரு முறையோட இல்லாம சம்பிரதாய சடங்கா பெரும்பான்மையான இடங்கள்ல வெறும் சம்பிரதாயமா செய்யக்கூடிய ஒரு சடங்கா போயிடுச்சு.
ஆமா.
சைனால வந்து பாத்தீங்கன்னா எல்லா நோய்களையும் நீக்கக்கூடிய அருமருந்து அப்படின்னு இதை உணர்ந்து இந்த சின்ன வெங்காயத்திலேயே வந்து அவங்க வந்து ஒரு அல்வா மாதிரி, அல்வான்ற நேம்லேயே வந்து அதை செஞ்சு சாப்பிட்றாங்க.
வணக்கம் சுவாமி. ஆடி மாசத்தை பத்தி நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. அதுல முக்கியமான ஒரு விஷயம் கேட்கணும். ஆடி மாசம் அப்படின்னு சொன்னாலே வந்துட்டு எல்லாருக்கும் ஞாபகம் வருது கூழ் ஊத்துறது. எல்லாருமே கூழ் ஊத்துவாங்க. அதுவும் மெயினா ஞாயிற்றுக்கிழமை பார்த்து கூழ் ஊத்துவாங்க. அந்த கேள்வி இருக்கு, ஏன் மெயினா அந்த ஞாயிற்றுக்கிழமை கூழ் ஊத்தணும் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு. கூழ் ஊத்துறவங்க வந்துட்டு இந்த மாதிரி விஷயங்களை தான் கடைபிடிக்கணும் அப்படின்னு ஏதாவது இருக்கா? இல்ல கூழ் யாரு வேணாலும் ஊத்தலாம், இப்ப நான் கூழ் ஊத்துறேன் அப்படின்னு வேண்டிட்டா எனக்கு தெரிஞ்ச முறையில கூழ் வச்சு ஊத்தலாமா? இல்ல கூழ் இப்படிதான் ஊத்தணும், இதுக்கான பாரம்பரிய முறை இப்படிதான், இதை தான் நம்ம கடைபிடிக்கணும் அப்படிங்கிற விஷயம் ஏதாவது இருந்தா மக்களுக்கு தெளிவா சொல்லுங்க.
இப்போ ஆடி மாதத்துல வந்து கூழ்வார்த்தல் விழா வந்து எல்லா ஒரு அம்மன் கோவில்லையும் இது ஒரு பெரிய திருவிழாவாகவே அங்கே நடக்கும்.
ஆமா,
முதல்ல ஏன் இந்த கூழ் வார்க்கிறது, கூழ் ஊற்றுதல், கூழ் வார்த்தல் அப்படி நடக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ என்னென்னவோ படையல்கள் இருக்குது, ஒரு பொங்கல், சக்கரை பொங்கல், அது இதுன்னு பெரிய பெரிய படையல்கள் இருக்கு. ஆனா இந்த கூழ் வார்த்தல் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இந்த மாரியம்மனுக்கு தான் உரியது. ஏன் இந்த கூழ் வார்த்தல் நடக்குது அப்படின்னா ரொம்ப சாதாரணமா சொல்லணும்னா கிராமங்கள்ல ஒரு சாதாரண ஒரு குடியானவனுக்கு நித்திய உணவு கூழ் தான்.
கண்டிப்பா கண்டிப்பா
அதை வந்து ஒரு ஒரு இன்னும் ஒரு சிறப்பு, ஒரு சாதாரணமான ஒரு மொழியில சொல்லணும்னா அவங்க டெய்லி அந்த கூழு தான் அவங்களுக்கு சாப்பாடாவே இருக்கும். அப்போ அந்த மாரினுடைய வழிபாடுல ஏன் கூழ் வந்ததுன்னா, இந்த மாரி ஒருத்தி தான் எல்லா ஜாதியினருக்கும் ஒரு குலதெய்வமாக, தாயாக, தெய்வமாக இருக்கிறார். இவளுக்கு வந்து வேறுபாடே கிடையாது.
கண்டிப்பா கண்டிப்பா
இவளை வணங்குறதுக்கு வந்து பெரிய அளவுல வந்து சாஸ்திரம், சம்பிரதாயம், ஆகமம் தேவையே இல்லை. எல்லா ஆகமம் சாஸ்திரத்துக்கெல்லாம் அப்பாற்பட்டு சும்மா போய் ஒரு மண்ணை பிடிச்சி வச்சு ஒரு ஒரு செங்கல்ல வந்து குங்குமம் வச்சு அவளை அழைச்சா கூட வந்து ஏத்துக்கக்கூடிய கருணையுள்ள தாய்.
கண்டிப்பா.
அதனால ஒரு சாதாரண ஒண்ணுமே இல்லாத ஒருத்தன் கூட வணங்க முடியும் அப்படின்னா அந்த மாதிரி தான்.
நிஜமா.
ஒரு ஈசனுடைய பூசை கூட காசுக்கு பின்னால் சொன்னோம். ஆனா காசே இல்லைன்னா கூட இவளோட பூஜையை செஞ்சிடலாம். ஒரு மஞ்சள் தண்ணி வச்சு வேப்பலை வச்சாலே அவளுக்கு போதும்.
நிஜமா
அதனால ஒரு ஏழைகள் வந்து நம்ம என்ன சாப்பிட்றோமோ அதை இறைவனுக்கு வைத்து நம்ம சாப்பிடுவதுதான் நெய்வேத்தியம்.
நிஜமா.
அப்போ ஒரு ஏழை குடியானவன் என்ன சாப்பிடுவான்? கூழு தான் சாப்பிடுவான். அந்த கூழ் அவளுக்கு வைக்கிறான். இது முதல். இரண்டாவது, இந்த ரேணுகையினுடைய கதை, மாரியம்மனுடைய கதையில் பார்த்தீங்கன்னா, இந்த ரேணுகா தேவி பசியாக இருக்கும் பொழுது அவள் வந்து தனக்கு வந்து பசிக்கிறது கொடுங்கன்னு ஏதாவது சாப்பிட கொடுங்கன்னு கேட்கும் பொழுது அவளுக்கு அந்த ஏழை வீட்டில் கிடைத்தது இந்த கூழ் தான்.
ரேணுகாதேவி. போய் அந்த மாதிரி அவங்க போய் ஒளிஞ்சிட்டு இருக்கும்போது கொடுத்தது சாப்பாடு.
ஆம் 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 ஆம்.
சரி சரி.
அந்த அவங்க வீட்டுல வந்து பசிக்குன்னு சொல்லும் பொழுது நீங்க வந்து கிராமங்கள்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வண்ணாரெல்லாம் இருப்பாங்க. அவங்களுக்குலாம் வந்து அவங்க வந்து வருடம் முழுக்கும் அந்த வீடு ஒரு குறிப்பிட்ட வீடு, ஒரு கிராமத்துல வந்து ஒரு 100 ஒரு 500 வீடு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த 500 வீடுகள்ல ஒரு ஒரு வண்ணாரும் வந்து 10 வீடு 20 வீடு வச்சிருப்பாங்க. அந்த வீடுகள்ல போய் தினமும் வந்து அடுக்கு துணியை வாங்கி துவைச்சு கொடுப்பாங்க. அவங்களுக்கு வந்து அவங்க தினமும் காலையிலையும் இரவிலையும் உணவு கொடுக்கறது இவங்களுடைய வழக்கம்.
ஓ,
அப்போ காலையில கொடுக்கக்கூடிய உணவு எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லார் வீடுகள்லையும் அவங்களுக்கு வந்து கூழ் தான் கொடுப்பாங்க.
கூழுதான் கூழுதான்.
இதுதான் அவங்க வீட்டுல இருக்கும். அந்த கூழுடைய தன்மை பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப புளிப்பு தன்மையா இருக்கும்.
ஆமா,
அதை தான் அவங்க சாப்பிட்ற இது. அப்போ இந்த ரேணுகா தேவி வந்து கேட்கும் பொழுது இந்த ரேணுகா தேவி வந்து ஒரு சாதாரணமான ஒரு சூழ்நிலை அவர்களிடத்தில் அவள் போனால் அவளுடைய தோற்றம் ஒரு ஒரு சாமுத்திரிகா லட்சணம் பொருந்தியவள் அல்லவா அவள். அப்படி இருக்கும்போது சாதாரண உடையில் வந்தாலும் அவளுடைய தன்மையும் அவளுடைய உடலில் இருக்கக்கூடிய தேஜஸையும் பார்த்து இவங்க பயப்படுறாங்க. நீங்க ஏதோ பெரிய வீட்டு பெண் மாதிரி இருக்கிறீங்கம்மா, நீ எங்க கிட்ட இருக்கிறது இந்த கூழ் தான், பரவாயில்ல குடுன்னு அதை வாங்கி குடிக்கிறாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
அவள் அன்றைக்கு அந்த ஏழையினுடைய வாசலில் குடித்த அந்த கூழ் தான் இன்றைக்கு உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய அத்தனை ஆலயங்களிலும் அவளுக்கு பிரதானமான உணவாகவும் ஒவ்வொரு வீடுகளிலும் அவளுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பு பூஜையில் பிரதானமாக இருக்கக்கூடிய நைவேத்தியமா இருக்குது. இந்த நீங்க வந்து ஒரு ஒரு திருவிழாவோ ஒரு விரதமோ வச்சீங்கன்னா ஒவ்வொருத்தர் அதை கடைபிடிப்பாங்க, ஒருத்தர் கடைபிடிக்க மாட்டாங்க. இப்போ உதாரணமா சொல்லணும்னா கேதார கௌரி விரதம் எடுக்கக்கூடிய வீடுகள்ல வரலட்சுமி விரதம் இருக்காது. வரலட்சுமி விரதம் இருக்கிற வீடுகள்ல, அதாவது கேதார கௌரி விரதமும் நாங்க இருக்கிறோம், வரலட்சுமி விரதமும் நாங்க இருத்துக்கிறோம்னு சில பேர் சொல்லுவாங்க. இது வந்து அவர்களுடைய விருப்பம். எத்தனை பூஜை வேணா நம்ம செஞ்சுக்கலாம். ஆனால் முறை என்று பார்க்கும்போது இதை செய்யும்போது அதை செய்ய மாட்டாங்க.
ஓ,
ஆனால் இந்த மாரியம்மனுடைய வழிபாடு எந்த ஜாதிக்கும் அப்பாற்பட்டு எல்லா வீடுகளிலும் எல்லா கோவில்களிலும் இவளுக்கு அந்த கூழ் வார்த்தல் பூஜை நடக்கும்.
கண்டிப்பா.
ஒவ்வொரு வீட்லயும் வந்து பாத்தீங்கன்னா அவளுக்கு கூழ் வச்சு அந்த ஒரு முறையா தன்னால என்ன முடியுதோ அன்னைக்கு வந்து ஒரு ஒரு 100 பேருக்கு 50 பேருக்கு கூட அவர்களுடைய வீட்டு வாசலில் அந்த கூழ் ஊத்துவாங்க. நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா இந்த ஆடி மாதம் கூழ் வார்த்தல் அவரவர்களுடைய வாசலில் கூழ் ஊத்துவாங்க. அப்போ வாசல்ல கொடுக்கும்போது இப்படி கொடுப்பாங்க.
ஆமா ஆமா.
இது என்ன தாத்பரியம் அப்படின்னா, அன்றைக்கு மாறி வந்து அந்த வண்ணாருடைய வாசலில் அவள் வந்து கூழ் வாங்கி குடித்த அந்த அந்த நினைவை தான் நம்ம செய்யறோம். அப்ப அவ வீட்டுல வருவா, அந்த வாசலை தேடி போன மாதிரி இந்த வாசலுக்கும் தேடி வருவாள் அப்படின்ற நம்பிக்கை.
நம்ம வீட்டு வாசலுக்கும் வருவாங்க, மாறி வருவா இந்த வாசலை தேடி. கண்டிப்பா கண்டிப்பா.
இங்க யாரோ ஒரு ரூபத்தில் அவள் நம்மளுடைய இந்த மனமாற நம்ம கொடுக்கக்கூடிய கூழா இருந்தாலும் அறுசுவை உணவு அவளுக்கு என்னால் படைக்க முடியவில்லை என்றாலும் நான் படைக்கக்கூடிய இந்த கூழை கூட அவள் ஏற்றுக்கொள்ள வருவாள்ங்கிறதா தாத்பரியம் தான்.
கண்டிப்பா.
அதனாலதான் இந்த கூழ் வார்த்தை எல்லா இடத்துலையும் சிறப்பா இருக்கு.
ஓகே.
அப்புறம் இந்த
இந்த கூழ் முறையை சொல்லிட்டீங்க. ஏன் அங்க வந்து எல்லாரும் ஏன் அவங்க வீட்டு வாசல்ல வச்சு கூழ் கொடுக்குறாங்க அப்படிங்கறத சொல்லிட்டீங்க. கூழ் இப்படிதான், இது கூழை வந்து நம்ம இந்த முறையில தான் பண்ணணும். கூழ் நீ நினைக்கிற மாதிரி எல்லாம் பண்ணிட முடியாது. கூழை இந்த ப்ராசஸ்ல தான் பண்ணணும். இப்படி பண்ணி தான் அம்மனுக்கு கொடுக்கணும்னு ஏதாவது விதிமுறை இருக்கா?
நம்மளுடைய இந்த இந்து மத கலாச்சாரப்படி பார்த்தீங்கன்னா நிறைய சடங்குகள் சம்பிரதாயங்கள் இருக்கு. இந்த சடங்குகள் சம்பிரதாயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா everything is behind scientific reasons.
கண்டிப்பா
எல்லாத்துக்குமே அந்த காரணங்கள் நிச்சயமா இருக்கு. ஆனா இதை வந்து நம்ம சரியான முறையில கடைபிடிக்கும் போது அது நம்மளுடைய உடலுக்கும் நன்மை, நம்மளுடைய சந்ததிகளுக்கும் நன்மை. இப்ப நம்மளுடைய உடல் மட்டும் நன்மையா இருந்தா அந்த சந்ததிகளுக்கும் நன்மையா இருக்கணும் இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா
அப்போ ஒரு ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய தாய் தந்தைக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் தான் ஆரோக்கியமாக இருக்கிறார்.
கண்டிப்பா. நம்ம ஒரு விஷயம் இப்ப பண்றோம்னா அதை வாழையடி வாழையா நம்ம சொல்லி கொடுக்குறோம்னு அர்த்தம். எங்க அம்மா எங்க பாட்டி பண்ணுனாங்க, அதை நான் பண்றேன், நான் பண்ணுனேன் அதை என் புள்ள பண்ணுது அப்படிங்கிற மாதிரி அதை வந்து ஒரு ஒழுங்கான ப்ராசஸ்ல தான் கொண்டு போகணும். ஸோ அது மாதிரியான கூழ் ஊத்துற ப்ராசஸ் வந்து மக்களுக்கு நிறைய பேருக்கு தெரியாது. இது வரைக்குமே இன்னைக்கு வரைக்குமே அவங்க இப்படிதான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டு இருக்கலாம். இதை இப்படிதான் பண்ணணும், அம்மனுக்கு இப்படிதான் கொடுக்கணும். அது சின்னதா நீ வந்து ஒரு 100 பேருக்கு கொடுக்கணும்னு இல்லை, 3 பேருக்கு 4 பேருக்கு கொடுத்தாலும் அதை இந்த முறையில தான் கொடுக்கணும் அப்படின்னு இருந்தா அதை மத்த மக்களுக்கு தெளிவா சொல்லிருங்க.
இப்ப நம்ம இந்து மதத்தில் இருக்கக்கூடிய சம்பிரதாய சடங்குகள் எல்லாமே வந்து ஒரு அறிவியல் சார்ந்த ஒரு விஷயமா இருக்கும் நம்ம சொன்னோம். அப்போ இப்போ இருக்கக்கூடிய ஒவ்வொரு பூஜைகளும் எல்லாமே ஒரு சம்பிரதாய சடங்கா மாறி போச்சு. இப்படி பண்ணா போதும், இது அந்த ஒரு முறையோடு இல்லாம சம்பிரதாய சடங்கா பெரும்பான்மையா, நான் எல்லா இடங்களும் இப்படி நடக்குதுன்னு நான் சொல்ல வரல, இது வந்து பெரும்பான்மையான இடங்கள்ல வெறும் சம்பிரதாயமா செய்யக்கூடிய ஒரு சடங்கா போயிடுச்சு.
ஆமா
இது சரியா சொல்லணும்னா நம்ம எந்த காரணத்திற்காக இதை நம்ம செய்யறோமோ அந்த பர்பஸ் பிஹைண்ட் this அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பர்பஸ் என்ன அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து அதை சரியான நம்ம கொடுத்த அந்த முறைகள்ல நம்ம ஃபாலோ பண்ணதுனால அந்த நம்மளுக்கு கிடைக்க வேண்டிய சரியான பெனிஃபிட்ஸ் வந்து அதுல கிடைக்க மாட்டேங்குது.
கண்டிப்பா தெளிவா வச்சுக்கணும். கண்டிப்பா.
இப்போ எல்லா ஆலயங்கள்லயும் வந்து கேழ்வரகுல வச்சு முதல் நாள் வந்து அதை மாவு கரைப்பாங்க,
மாவு கரைச்சி வச்சு அடுத்து அந்த தயிர் ஊத்தி கலக்கி புளிக்க வச்சு வச்சிடுறாங்க, தேப்பலை போட்டு கொடுத்துடுறாங்க.
வச்சு கொடுத்துருவாங்க. இதுதான் எல்லா ஆலயங்களையும் நடக்கக்கூடியது. ஆனால் நம் முன்னோர்கள் வந்து ஏன் இந்த கூழ் வாரத்துல இப்படி பண்ணாங்கன்னு சொல்றேன்.
ஆமா, வாழை வீடுகள்லயும் அப்படிதானே.
இப்போ கூழ் வார்க்கும் போது இப்போ கூழ் வந்து நல்லா காஞ்சிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஒரு பாதி பதம் வந்து வெந்துட்டு இருக்கு. அப்போ வந்து முதல்ல வந்து தண்ணி வைப்பாங்க. தண்ணி கொதிச்ச உடனே அந்த தண்ணி நல்லா கொதிக்கும் பொழுது ஒரு வெள்ளை நிறத்துல துணி வந்து ஒரு காட்டன் துணின்னு வச்சுக்கோங்க, அதுல வந்து சுக்கு, மிளகு, திப்பிலி, அதிமதுரம், அதுக்கப்புறம் வந்து வந்து சிராமுட்டி வேர், உழிஞ்சை வேர், கடலாடி வேர், அப்போ இந்த மாதிரியான ஒரு மூலிகைகள் எல்லாத்தையும் என்ன பண்ணுவாங்க, ஒன்று ரெண்டா தட்டுவாங்க.
மூலிகைகள்.
இப்போ வந்து நான் உங்களுக்கு சுக்கு, மிளகு, திப்பிலி, அதிமதுரம், திரிகடுகம், உழிஞ்சை வேர், கடலாடி வேர், சிராமுட்டி வேர் இத்தனையும் சொன்னேன். இதுல வந்து பாத்தீங்கன்னா சீரகத்துல பாத்தீங்கன்னா கருஞ்சீரகம்னு ஒன்று, அதை தான் பயன்படுத்துவாங்க. கருப்பா இருக்கும், அந்த கருஞ்சீரகம் பயன்படுத்துவாங்க.
ஆமா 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 ஆமா.
அதே மாதிரி மிளகுல பாத்தீங்கன்னா வால் மிளகுன்னு ஒன்று இருக்கும், அது வால் இருக்கும், அது சின்னதா, அந்த வால் மிளகு தான் பயன்படுத்துவாங்க.
மேல இருக்கும். ஆமா,
இது எல்லாத்தையும் ஒன்று ரெண்டா தட்டி அந்த துணியில ஒரு மூட்டை மாதிரி கட்டி அந்த தண்ணியில, கொதிக்கிற தண்ணியில போட்டுருவாங்க.
கட்டி தண்ணிக்குள்ள போட்டுருவாங்க. சரி, ஓகே.
அதன் பிறகு வந்து பாத்தீங்கன்னா அந்த கொதிக்கிற தண்ணியில போடும்போது அதோடைய சாறுகள்லாம் அதுல இறங்கிடும். கொஞ்ச நேரம் கழிச்சு அதை எடுத்துருவாங்க. எடுத்துட்டு தான் அந்த மாவு, அந்த கூழுக்காக கரைக்கக்கூடிய அந்த கேழ்வரகு மாவை போட்டு கிண்டுவாங்க. அதன் பிறகு அது நிறைவா வந்து அதை நம்ம இறக்கும் பொழுது, அதாவது அதை பயன்படுத்தும் முதல் நாள் காய்ச்சி வச்சிருவாங்க. பயன்படுத்துறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்கன்னா வெங்காயம் போடும். இப்போ எல்லா ஆலயங்கள்லையும் எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா பெரிய வெங்காயம் தான் நம்ம பயன்படுத்துறோம்.
ஆமா,
ஆனா நம்ம வந்து புராதனமா பயன்படுத்தக்கூடியது சின்ன வெங்காயம்.
சின்ன வெங்காயம்.
ஏன் அப்படின்னா சின்ன வெங்காயம், சாம்பார் வெங்காயம் ஏன் வந்து அதை பயன்படுத்தணும்னா அந்த சின்ன வெங்காயத்திற்கு நிறைய மருத்துவ குணங்கள் இருக்கு.
மக்களுக்கு புரியணும்னா சாம்பார் வெங்காயம். சாம்பார் வெங்காயம். கண்டிப்பா கண்டிப்பா.
நீ இதை வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நம்மளுடைய பாரம்பரியம் இப்படிதான் நம்ம சொல்றதை விட மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபாரின்ல அவன் யூஸ் பண்றான் அப்படின்னு சொன்னா அவங்க ஓ அவனே யூஸ் பண்றானா அப்போ அப்படின்னு எடுத்துக்கிறாங்க. அப்படி கூட நம்ம சொல்லலாம். பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சைனால வந்து பார்த்தீங்கன்னா எல்லா நோய்களையும் நீக்கக்கூடிய அருமருந்து அப்படின்னு இதை உணர்ந்து இந்த சின்ன வெங்காயத்திலேயே வந்து அவங்க வந்து ஒரு அல்வா மாதிரி, அல்வான்ற நேம்லேயே வந்து அதை செஞ்சு சாப்பிட்றாங்க. அப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வந்து காலையில தாளிக்கிறதா இருந்தாலும் சின்ன வெங்காயம் தான், சாம்பார்ல இருந்தாலும் சின்ன வெங்காயம். அதை வந்து தனியாக நம்ம எடுத்துக்கல, நம்ம வாழ்க்கையோடய அதை கூட்டிட்டு போயிருக்கோம்.
ஓகே,
அப்படிப்பட்ட ஒரு மருத்துவ குணம் வாய்ந்த சின்ன வெங்காயம் பயன்படுத்தும். இந்த முறைகள்ல பயன்படுத்தி தான் கூழ் தயாரிக்கக்கூடியது முறை.
சரி.
அப்படி செய்யக்கூடிய இந்த கூழ் வந்து மருத்துவ குணமுடையது. இந்த மருத்துவ குணமுடைய கூழை குடிக்கும் பொழுது பக்தர்களுக்காகவும் மக்களுக்கு எல்லாருக்கும், இப்போ வந்து கோயில்ல வந்து அவர்கள் பக்தர்கள், இப்போ ஒரு வீட்டு வாசல்ல ஒரு கூழ் ஊத்துறாங்க, அவர்கள் வந்து மக்கள் தான், அவர் பக்தர்களா இருக்க முடியாது. யாரா இருந்தாலும் மக்களா இருக்கட்டும் பக்தர்களா இருக்கட்டும், அவங்க அதை குடிக்கும் பொழுது அவர்களுக்கு நோய்கள் வராது. அதாவது நம்மளுடைய மருத்துவத்துல பாத்தீங்கன்னா இந்த சித்த மருத்துவம், நம்மளுடைய சித்தர்கள் சொல்லி கொடுத்த மருத்துவம், பாட்டி வைத்தியம், பரம்பரை வைத்தியம், இது எல்லாத்துக்கும் என்ன முறை அப்படின்னா நோய் வந்தால் மருத்துவம் பார்க்கக்கூடாது, வரவே கூடாதுன்னு நம்மால்.
ஆ,
நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல்.
அது கண்டிப்பா
நோயை வர prevention is better than cure. நீ வந்ததுக்கு அப்புறம் கியூர் பண்ணாத, ப்ரிவென்ட் பண்ணு. அந்த ப்ரிவென்ஷன் தான் ஆடி மாத கூழ். ஏன் அப்படின்னா ஆடி மாதத்துல வரக்கூடிய மழை, வெப்பம் முடிந்த உடனே தென்மேற்கு பருவக்காற்று, தென்மேற்கு பருவமழை, இந்த பருவமழை வந்த உடனே பரவக்கூடிய நோய்கள், அது அம்மை நோயா இருக்கட்டும், இந்த அதிகமான நோய் பரவுறதுக்கு நீர் ஒரு முக்கியமான காரணமா.
கண்டிப்பா
நீர்ல தான்
கண்டிப்பா.
தண்ணிதான்.
டக்குன்னு பரவிடும் நோய்கள்.
தண்ணிதான்.
அந்த நோய் வராமல் காக்கணும்னா நம்ம வந்து முன்னோர்கள் என்ன பண்ணாங்க, ஒரு கோவில்ல இந்த ஆடி மாதத்துல கூழ் வார்த்து கொடுத்துட்டாங்க. கோவில்லையும் கூழ் கிடைக்கும். ஒரு ஒரு வீடுகள்லையும் கூழ் ஊத்துனாங்க. அப்போ ஒருத்தர் ரோட்ல போயிட்டு இருக்கிறாரு, ஒரு யாரோ ஒரு வீட்டுல வந்து கூழ் கொடுக்குறாங்க. அவர் ஆசையா வாங்கி குடிப்பார். அவர் குடிக்கிறதுக்கு இதை அந்த கூழெல்லாம் வாங்கி நம்ம குடிக்கிறதுக்கு ஒருவேளை அவர் வெக்கப்பட்டா இவங்களே போய் கொடுப்பாங்க, இந்தாங்க சார் குடிச்சுப்பாங்க.
நிஜமா நிஜமா.
அப்போ இந்த முறைகள் எல்லாம் எதுக்கு வைத்தார்கள் என்றால், இவர்களுக்கு எந்த நோயும் வராமல் நாம் காப்பாற்ற வேண்டும் என்ற சமுதாய நோக்கு தான் இந்த கூழ் வார்த்தலில் இருக்கிறது.
ஓகே.
நம்மளுடைய முன்னோர்களுடைய ஒரு மிகப்பெரிய சமுதாய நோக்கு, இந்த பெரிய சமுதாயத்தை நாம் நோயிலிருந்து முன்கூட்டியே காத்து விட வேண்டும் அப்படின்னு. அன்னைக்கு வந்து ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல்ஸோ இந்த மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸோ கிடையாது. இதெல்லாம் ப்ரிவென்ஷன் பண்ணி வச்சிருவாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதுதான்.
நிறைய பேர் வந்து கூழு தானப்பா அப்படி ஒரு கூழை கிண்டுவோம், அம்மனுக்கு கொடுப்போம், அம்மன் மேல பயத்தோட அவன் கொடுப்போம்னா. ஆனா இந்த காணொலியை பார்த்ததுக்கு அப்புறம் கூழு கிண்டுறதுல இவ்வளோ இருக்கு, கூழு கொடுக்கறதுல இவ்வளோ விஷயம் இருக்கு, கூழ் கிண்டும் போதே நம்ம இவ்வளோ மூலிகைகளை போட்டு கொடுக்கணும், நம்ம கொடுக்குறோமா ஒரு ஆளுக்கு, அவங்களுக்கு ஏதாவது ஒரு உடம்புல இருக்கிற நோய் தீரணும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த காணொலியை பார்த்து மக்கள் தெரிஞ்சிருப்பாங்க. இது வரைக்குமே வந்து கூழ் ஊத்துறது இப்படிதான் இப்படிதான் பண்ணணும்னு இருந்துட்டு இருந்தவங்க இதுக்கப்புறம் நிறைய விஷயங்களை மாத்தி அதை ஃபாலோ பண்ணுவாங்கன்னு நம்புறோம். தொடர்ந்து நம்ம நிறைய ஆடி மாசத்தோட சிறப்பு விஷயங்களை பத்தி பேசிட்டு இருக்கோம். மக்களுக்கு தொடர்ந்து நிறைய விஷயங்கள் சொல்லலாம். நன்றி.